அனைவருக்கும் வணக்கம் த டுவெண்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல குரு பகவான் அதீசாரமா பயிற்சி செய்ய இருக்கிறார் அதாவது அது என்ன அதிசாரமா பயிற்சி ஆகுறது அப்படின்னா குரு தன்னுடைய இயல்பு இருந்து கொஞ்சம் வேகமாக ஒரு இருந்து இன்னொரு ராசிக்கு டிரான்ஸ்லேட் ஆகுறது அதை நம்ம அதிசார பயிற்சின்னு சொல்றோம் மிதனத்திலிருந்து கடகத்துக்கு அதிகாரமாக பயிற்சி ஆகுறாரு ஸோ அடுத்த வருடத்துல அந்த குரு பயிற்சி அப்படிங்கிறதுலாம் இருக்கு ஸோ இந்த வருடத்திலேயே குரு பகவான் கொஞ்சம் வேகமாக நகர்ந்து கடகத்தை நோக்கி பயணிக்கிறாரு ஸோ இது வந்து நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரங்களுக்கு ஒரு சில மாற்றங்களை நிச்சயமா கொடுக்கும் ஸோ அதை பத்தி தான் அந்த பதிவுல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம்

பார்த்தீங்கன்னா குரு பகவான் நேர்கதியில் அதிசாரமாக உச்ச டிராவல் பண்ணுவாரு அதே போல நவம்பர் பதினொன்றுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் பக்ரகதி அடைந்து கடகத்திலேயே டிராவல் பண்ணுவாரு ஸோ ஒரு உச்ச கிரகம் வந்து பக்ரம் ஆகும் போது நீச்ச ஒரு அமைப்பு இருக்கு அது வந்து நவம்பர் பதினொன்றுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் அந்த நீச்ச அமைப்பில் டிராவல் பண்ணுவாரு எனவே இந்த அதிசார பயிற்சியை நம்ம ரெண்டு பகுதியாக பலன்கள் பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்று வரைக்கும் உச்ச அமைப்பில் கடகத்தில் டிராவல் பண்ணுவாரு அதே போல நவம்பர் பதினொன்றுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும்

இருபத்தி நான்கு நாட்கள் வந்து பார்த்தோன்னா நேர்கதியிலையும் ஒரு முப்பத்தி நாட்கள் வக்ரகதியிலையும் டிராவல் பண்ணுவார் ஸோ இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்டாக இருக்கு மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்ஸ் பிள்ளை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போகிற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும் இப்போதே விருச்சிக ராசி விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம் முதலாவதா குரு பகவான் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்காரு அஷ்டமஸ்தானில இருந்து அதிகாரமா பயிற்சியாகி நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு ஒன்பதாம் இடம் ஆகிய பாக்கிய ஸ்தானத்துல வந்து உச்சமாக போறாரு இந்த அதிசார பயிற்சி நம்மளுடைய ராசி நம்முடைய நட்சத்திரத்துக்கு பல வகையில ஃபேவரா இருக்கு நிறைய சுபத்துவமான மாற்றம் சுபத்துவமான வளர்ச்சி நிச்சயமா நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல உண்டு ஏன் அப்படின்னு பாக்கும்போது அஷ்டமஸ்தானத்தை விட்டு குரு பகவான் நகர்ந்து வர்றது ஒரு பெரிய பிளஸ் குரு வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான பிளானட் அதாவது வந்து ரெண்டாம் அதிபதி பிளஸ் ஐந்தாம் அதிபதி மிக முக்கியமான சுபத்துவமான ஆதிபத்தியத்தை செய்யக்கூடிய ஒரு சுபகிரகம் நமக்கு குரு பகவான் அந்த சுபகிரகம் போயிட்டு அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மறைவு ஸ்தானத்தில் அமர்றது குற்றம் கடந்த காலகட்டத்தில் சார்ந்த விஷயம் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயம் அதே போல வந்து குழந்தை பாகியம் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் பூர்வீக சொத்து குலதெய்வம் சார்ந்த விஷயம் காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம் இதிலெல்லாம் கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு மன வருத்தத்தை அவர் அவர்களுடைய ஏஜுக்கு தகுந்தார் போல கொடுத்திருக்கும் ஆனா இப்போ இந்த அதிசார பயிற்சி நமக்கு பல வகையில இருக்கு நிறைய சுபமாற்றங்கள் பிரச்சனைகளுக்கான நிவர்த்தி அதெல்லாம் சிறப்பான முறையில இருக்கு இப்ப நம்ம டாபிக் வைஸ் குரு அதிசார பயிற்சி எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம் முதலாவதா தொழில் உத்தியோகம் பொருளாதாரம் இதெல்லாம் இந்த குரு அதிசார பயிற்சியில எப்படி இருக்கு அப்படி நம்ம பார்க்கும் போது குரு பகவான் பாகியத்துக்கு டிரான்ஸிட் ஆகிறது ஒரு பெரிய பிளஸ் நான் சொல்லியிருந்தேன் பண்ணி பார்க்கும் போது எந்த கிரகத்துடைய ஆதிக்கமும் வந்து நமக்கு சுபத்துவா தான் இருக்கு பெருசா நெகட்டிவா இல்ல பத்துல கேது பகவான் இருக்காரு அது வந்து தொழில் உத்தியோக ரீதியா ஒரு மாதிரியான சுமை அமைப்புகளை கொடுக்கும் கடந்த காலகட்டம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும் போது நிறைய பேருக்கு பாக்குற உத்தியோகம் பாக்குற தொழில் இதுல வந்து ஒரு திருப்தி அமைப்பு இருந்திருக்காது தொழில் உத்தியோகத்துல ஒரு தன்னிறைவு அடைய முடியாத சூழ்நிலை நிறைய பேருக்கு இருந்திருக்கும் ஏதோ சூழ்நிலையின் அடிப்படையில் கமிட்மெண்டின் அடிப்படையில் இருக்கிற வேலையை இருக்கிற ஒரு தொழிலை நம்ம பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்போம் அது நமக்கு மனசுக்கு கண்டிப்பாக புடிச்ச ஒரு விஷயமா இருந்திருக்காது ஆனால் இப்போ இந்த குரு அதிசார பயிற்சியில் நிறைய பேருக்கு தொழில் மாற்றம் உத்தியோக மாற்றங்கள் ஏற்படும் உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிடும் உத்தியோகத்தில் இருந்து அந்த பிரச்சரான அமைப்புலாம் குறைய ஆரம்பிக்கும் நிறைய பேருக்கு உத்தியோகத்தில் சம்பள உயர்வு பதவி உயர்வு இதெல்லாம் அற்புதமான முறையில் கிடைக்கும் உத்தியோகத்தில் சக ஊழியர்களோட ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் வருத்தங்கள் அதெல்லாம் சரியாக வசதியாக ஆரம்பிக்கும் இப்ப சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும் உத்தியோகம் சார்ந்த வகையில இருந்த ரொம்ப அதீதமான பிரஷரான அமைப்பு எல்லாம் இப்ப குறையும் ரொம்ப நாளா நீங்க உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதை ட்ரை பண்ணலாம் சோ அது ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கொடுத்துரும் அதே போல படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல வேலை ஒரு நல்ல மாற்றம் அதெல்லாம் அற்புதமான முறையில் இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கும் அதே மாதிரி நீங்க படிச்சு முடிச்சிட்டு வேலைக்காக ட்ரை பண்றீங்க ஒரு ஒரு சுப செய்தி கிடைக்கல அப்படி இல்லைன்னா கடந்த காலகட்டங்கள்ல வேலையை விட்டுட்டு வேலைக்காக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் புதுசா ஒரு ஜாபுக்கு ட்ரை பண்றேன் அது இன்னும் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டு இருந்தவங்களுக்கு இப்போ வந்து அது கிளிக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அக்டோபர் பதினெட்டுக்கு மேல இந்த சுப செய்திகளை நீங்க தாராளமா எதிர்பார்க்கலாம் எனவே தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மேஜரா இருந்த பிரச்சனை எல்லாம் குறையும் தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில இருந்து வந்த பெரிய அளவிலான தடுமாற்றங்கள்லாம் குறையும் எல்லாத்துலயும் ஒரு ரிலீஃப்மெண்ட் கிடைக்கும் அத நான் வந்து பாசிட்டிவா பாக்குறேன் நிறைய பேருக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு அதே மாதிரி கடந்த காலகட்டங்களில் நீங்க தொழில இன்வெஸ்ட் பண்ணதுக்கான அந்த ப்ராஃபிட்டே இப்ப நீங்க கெயின் பண்ணிடலாம் அந்த ப்ராஃபிட்ட ரிட்டர்ன் எடுக்கிறதுக்கு இந்த காலகட்டம் பாசிட்டிவா இருக்கு அடுத்து அந்த பிசினஸ் மேனுக்கு வந்து இப்போ வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஃபேவரா இருக்கா அப்படின்னு நம்ம போது இன்வெஸ்ட்மெண்டுக்கு அவ்வளவா ஃபேவரா இல்ல ஏன் அப்படி நான் சொல்றேன்னா பத்துல கேது பகுவான் இருக்காரு இப்போ வந்து ஒரு மாதிரி ட்ராப் மாதிரி கொண்டு வருவார் உங்களை மனசுல வந்து ஏதாச்சும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த எண்ண ஓட்டத்தை தூண்டும் அதனால பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ணி எதுலையும் குறிப்பிட்ட காலகட்டங்களில் நீங்க ஆல்ரெடி நீங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு இன்வெஸ்ட்மென்ட் பண்ணியிருக்கீங்கன்னா அதுல ஒரு ப்ராஃபிட் எடுக்க முடியும் ஆனால் இப்போ புதுசா கிரியேட் பண்ணி புதுசாக இன்வெஸ்ட் பண்ணி பெரிய அளவிலான ப்ராஃபிட்டை கெயின் பண்ண முடியாது அதனால நியூ இன்வெஸ்ட்மெண்ட்ல கேர்ஃபுல்லா இருக்கணும் பழைய இன்வெஸ்ட்மெண்ட்டை இப்போ நீங்க டேக் ஓவர் பண்ணி அதை நீங்க ரிட்டர்ன் எடுத்து பாசிட்டிவா இருக்கு உத்தியோகத்தை பொறுத்தவரைக்கும் ஆவரேஜா இருக்கு இருப்பினும் கடந்த காலகட்டத்தோட இந்த காலகட்டத்தை ஒப்பிடும் போது சுபத்துவமா இருக்கு அடுத்த பொருளாதாரம் சார்ந்த விஷயம் இதை நம்ம அனலைஸ் ஒரு போது பாசிட்டிவான விஷயம் எனவே இப்ப பொருளாதார ரீதியா இருந்த தடுமாற்றம் பிரச்சனைகள்லாம் சரியாகும் பொருளாதார அபிவிருத்தி பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றம் பொருளாதார ரீதியா ஏற்பட்ட அந்த தடை தாமதங்கள்லாம் எல்லாம் விலகிறது அதெல்லாம் அந்த நேரத்துல சிறப்பா இருக்கும் இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல நமக்கு வந்து உச்ச நிலையில இருக்கிறதுனால பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அற்புதமான முறையில் கிடைக்கும் அதே மாதிரி சம்பள உயர்வு அதிகமாக கிடைக்கிறது தொழிலில் ஒரு நல்ல ப்ராஃபிட் ஒன்பதாம் இடத்துல குரு உச்சமா புதுசாக தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அல்லது அந்த சிந்தனையாச்சும் இந்த காலகட்டத்தில் நமக்கு அந்த மனநிலையை ஏற்படுத்தி கொடுக்கும் எனவே இந்த நேரத்தில் புதுசாக கோல்டு வாங்கலாம் பொருளாதார ரீதியாக ஒரு தண்ணீர் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை பண ரீதியாக இருந்து வந்த கஷ்டம் சுமை அதெல்லாம் அந்த பிரச்சனை எல்லாம் சரியாகும் பொருளாதார ரீதியாக ஒரு தனித்துவ தத்துவமான வளர்ச்சி இந்த நேரத்தில் நிச்சயமா உண்டு அதே போல உங்களுடைய ஆசைகள் உங்களுடைய எண்ணங்கள் நீங்க ரொம்ப நாளா ஒரு விஷயம் வாங்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க அது வந்து தடைப்பட்டே போயிருக்கும் ஆனா இப்போ நீங்க பிளான் பண்ணதை பிளான் பண்ண மாதிரி எக்ஸிக்யூட் பண்ண முடியும் நீ ஆசைப்பட்ட விஷயங்களை வாங்க முடியும் அதுக்கு இந்த பொருளாதாரம் வந்து உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும் நீ பொருளாதார ரீதியா நல்லா அபிவிருத்தி இந்த நேரத்தில் நிச்சயமா உண்டு அடுத்தது நம்ம மெயினா பார்க்கறது ஃபேமிலி குடும்ப வாழ்க்கை இந்த குரு அதிசார பயிற்சியில் எப்படி இருக்கும் அப்படி நம்ம பார்க்கும்போது ரெண்டாம் அதிபதி பாகியத்துக்கு வராரு இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது கடந்த காலகட்டம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது ஃபேமிலி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரி தடை தாமதம் தடுமாற்றங்களை கொடுத்துருக்கும் குடும்ப வாழ்க்கையில ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை அல்லது குடும்பத்துல அடிக்கடி வாக்குவாதம் குடும்பத்தை விட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை ஒரு இடத்துல இருந்து வேற இடம் தொழில் நிமித்தமாகவோ உத்தியோக நிமித்தமாகவோ கல்வி சார்ந்த விஷயங்கள் நிமித்தமாகவோ குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வேற இடத்துல போய் இருக்கிறது அல்லது நீங்க ஃபேமிலி கூடிய கணக்கில் இருக்கீங்கன்னா குடும்பத்துல அடிக்கடி கருத்து போராட்டம் ஏதாச்சும் ஒரு மாதிரியான கஷ்டமான சூழ்நிலை கொடுக்குறது இதெல்லாம் அஸ்டமத்துல இருக்கிற குரு டீஃபால்ட்டா பண்ணிருக்கும் ஆனா இப்போ குரு பாகிய ஸ்தானத்துக்கு ட்ரான்ஸ்லேட் ஆகுறதுனால குடும்பம் சார்ந்த வகையில் இருந்த தடை தாமதம் தடுமாற்றம் எல்லாம் சரியாகும் குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தியாகும் குடும்பத்துல சுப விசேஷம் சுப மாற்றங்கள் ஏதாச்சும் நடக்கும் ஃபேமிலியில அந்த சுப பேச்சுவார்த்தைகள் எல்லாம் பண்ண ஆரம்பிப்பாங்க உங்களுக்கோ உங்களை சார்ந்தவர்களுக்கோ அல்லது உங்களுடைய இளைய சகோதரத்துவத்துக்கோ குடும்பத்துல சுபம் சுபம் சார்ந்த விஷயம் சுபம் சார்ந்த பேச்சு நடக்கும் திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நடக்கும் இது பாசிட்டிவா இருக்கு அடுத்த பேமிலியுடைய கமிட்மெண்ட் எல்லாம் இப்ப நல்லா புல்பில் பண்ணுவீங்க குடும்பத்துடைய தேவைகள்லாம் எல்லாம் நிறைவேற்றுவீங்க குடும்பத்துல இருந்து வந்த அந்த சலசலப்புகள்லாம் குறையும் வாக்குவாதங்கள்லாம் குறையும் பொருளாதார ரீதியா ஏற்பட்ட ஏற்றத்தாழ்வுகள் சரியாகும் எனவே ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சுப மாற்றம் சுப வளர்ச்சி நிச்சயமா உண்டு கடந்த காலகட்டம் அளவுக்கு ரொம்ப டஃபாலாம் இருக்காது இப்ப வந்து பேமிலியோட சப்போர்ட் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும் இப்ப நீங்க செய்யற விஷயங்களுக்கு குடும்பம் வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் இதெல்லாம் வந்து நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கலாம் அடுத்தது நம்ம பார்க்குறது திருமண முயற்சி திருமண வாழ்க்கை இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது ஏழாம் இடம் சுபத்துவமாக இருக்கு ஏழாம் இடத்துல சனி பார்வை மட்டும் கொஞ்சம் மைனஸ் பண்ணுது ஆனால் குரு வந்து நமக்கு ரொம்ப சாதகமாக வரதுனால திருமண முயற்சியில் இருக்கிறவங்களுக்கு சுப செய்தி தாராளமாக உண்டு அல்ல திருமண முயற்சியில் இருக்கீங்கன்னா அந்த நேரத்தில் உடைய திருமண முயற்சிகளை தொடரலாம் கண்டிப்பாக அந்த நேரத்தில் ஒரு சுப செய்தி நமக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்துற மாதிரியான ஒரு செய்தி வந்து சேரும் அல்ல நிறைய பேருக்கு திருமணம்லாம் இப்போ கிளிக் ஆகிடும் மேக்சிமம் அந்தந்த அரேஞ்ச்மெண்ட்லாம் சிறப்பாக நடக்க ஆரம்பிக்கும் எனவே திருமண வாழ்க்கை கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு சனி பார்வையில் ஏழாம் இடம் இருக்கிறதுனால சின்ன சின்ன தடை தாமதம் ஒரு மாதிரியான மன வருத்தம் இதெல்லாம் இருக்கும் அல்லது கவலை உணர்வு அதிகமா தூண்டும் கவலை உணர்வுகளோட அந்த திருமண முயற்சிகள் கைகூடி வரும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் சுப செய்திகள் கிடைக்கும் அடுத்தது நம்ம பார்க்கறது திருமண வாழ்க்கை திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குரு நமக்கு நல்ல நிலைக்கு வரதுனால பெருசா எதுவும் நெகட்டிவா நடக்காது கடந்த காலகட்டங்களில் இருந்த வாழ்க்கை துணை சார்ந்த வகையில இருந்த வருத்தம் குழப்பம் கவலை எல்லாம் சரியாகும் வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட அந்த கருத்து போராட்டம் குடும்பத்தில் இருந்து வந்த அதிகப்படியான கருத்து போராட்டம் அதெல்லாம் டோட்டலா சரியாகும் இப்போ வந்து குடும்பம் சார்ந்த வகையில ஒரு நிம்மதி வாழ்க்கை துணையால ஆதாயம் வாழ்க்கை துணையால ஆதாயமே இல்லைனாலும் அவர்களால தொந்தரவு பெருசா இருக்காது நீங்க அவங்களுடைய வாழ்க்கை துணை மேலேயோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை உங்க மேலேயோ கடந்த காலகட்டங்களில் அதிகமா கோவப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இப்போ அதெல்லாம் சரியாகும் அதே மாதிரி வாழ்க்கை துணையோட கருத்து போராட்ட பிரச்சனைகள் சந்திச்சு வந்தவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் சரியாகி இப்ப அந்யோன்யமா வாழ்க்கையை நடத்துறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும் கடந்த காலகட்டங்களில் யாராச்சும் பிரிஞ்சு போயிருக்காங்க சண்டை போட்டு பிரிஞ்சிருக்காங்க ஈகோ பிரச்சனையால கொஞ்சம் பிரிஞ்சு பிரிஞ்சிருக்காங்கன்னா இப்போ அந்த பிரச்சனைகள் சரியாகும் பிரிந்த ஒன்னு சேருவாங்க அந்த ஒன்னு சேர்றதுக்கான வாய்ப்புகள் அற்புதமா கிடைக்கும் இதெல்லாம் நான் பாசிட்டிவா பார்க்கிறேன். அடுத்தது நண்பர்கள் நட்பு வட்டாரம் இதெல்லாம் நம்மலைஸ் அனலைஸ் பண்ணும்போது கடந்த காலகட்டம்னு பார்க்கும்போது அக்டோபர் பதினெட்டு நண்பர்களோட ஒத்து போகாத நிலையெல்லாம் அதிகமா இருக்கும் நண்பர்களால தேவையில்லாத மன உளைச்சல் நண்பர்கள் சார்ந்தவர்களே வாக்குவாதம் பிரச்சனை மாதிரி தான் ஏதாச்சும் நெருக்கமான நண்பர்களோட நிறைய மனஸ்தாபங்கள் வரும் நெருக்கமான நண்பர்களோட பேச்சுவார்த்தை இல்லாம அதெல்லாம் அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் ஒரு மாதிரி கண்டினியூ ஆகும் அக்டோபர் பதினெட்டுக்கு மேல டோட்டலா என்ன சேஞ்ச் பிரிந்த நண்பர்கள்லாம் ஒன்னு சேருவாங்க பிரச்சனைகள்லாம் சரியாகும் பழைய நண்பர்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் பழைய நண்பர்களோட மீண்டும் ஒன்னு சேர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் நண்பர்களால ஆதாயம் ஏற்படும் நண்பர்கள் வழியில இருந்து வந்த பிரச்சனை குழப்பம் வருத்தம் எல்லாம் சரியாகும் புதிய நண்பர்களுடைய பழக்க கிடைக்கும் புதிய நண்பர்களால ஆதாயமும் உண்டாகும் இதெல்லாம் நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கலாம் அதே மாதிரி கடந்த காலகட்டங்களில் அண்டை அயலாளர்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களோட எல்லாம் ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்திருக்கலாம் அந்த பிரச்சனை அக்டோபர் பதினெட்டுக்கு மேல சரியாயிடும் அதையும் நான் உங்களுக்கு சுபத்துவமா பாக்குறேன் அடுத்தது காதல் உறவு காதல் வாழ்க்கை இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது ஐந்தாம் அதிபதி கடந்த காலகட்டங்களில் அஷ்டமத்தில் இருந்தாரு அக்டோபர் பதினெட்டுக்கு மேல சுபமான ஒரு மாற்றத்தை வரைக்கும் காதல் உறவு சார்ந்த வகையில இருந்த கசப்பான நினைவுகள் எல்லாம் சரியாகும் காதல் தோல்வி கடந்த காலகட்டங்களில் ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கலாம் அந்த காதல் தோல்வியில இருந்து இப்ப மீண்டு வருவீங்க மைண்ட் ரீஸ்டார்ட் பண்ணுவீங்க உங்களை இப்ப வந்து உத்வேகப்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு நகருவீங்க அல்லது காதல் உறவுல இருந்த பிரச்சனை கலக்கம் எல்லாம் சரியாகி மீன் மீண்டும் ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் சிம்பிளா சொல்லணும் காதல் உறவு சார்ந்த வகையில இருந்த தடுமாற்றங்கள் எல்லாம் சரியாகும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையும் இந்த மன உளைச்சல்கள் எல்லாம் சரியாகும் இப்ப அந்த காதல் உறவை வீட்டுல பேசி திருமண உறவா கன்வர்ட் பண்ணலாமா அப்படின்னு பார்க்கும் ரெண்டாம் இடம் இப்ப சுபத்துவமா ஆகுது ரெண்டாம் அதிபதி வலுக்கிறாரு அல்ல ஃபேமிலியில பேசுறதுக்கு சரியான காலகட்டம் தான் அஞ்சுல சனி பகவான் இருக்கிறதுனால ஒரு மாதிரி நம்பிக்கை இல்லாத மனநிலை இருக்கும் இதுலயும் ஒரு நம்பிக்கை இல்ல உடைய காதலர் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்ல ஒரு அவநம்பிக்கை ஏற்படுறது இப்படி ஏதாச்சும் ஒரு மாதிரியான ஒரு வருத்தத்தை கொடுக்கும் ஒரு மாதிரி சந்தேக குணம் கொடுக்கும் அது மட்டும் தான் மைனஸா இருக்கு மற்றபடி இந்த நேரத்துல காதல் ஒருவா திருமண உருவா கன்வர்ட் பண்றதுக்கு பேசலாம் அக்டோபர் பதினெட்டுக்கு மேல அதுல ஒரு கிரீன் சிக்னல் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அக்டோபர் பதினெட்டுக்கு முன்னாடி அவசரப்பட வேண்டாம் கொஞ்சம் பொறுமையா இருங்க அக்டோபர் பதினெட்டுக்கு மேல ட்ரை பண்றது உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும் அடுத்தது குழந்தை பாகியம் பிள்ளைகள் சார்ந்த விஷயம் இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது கடந்த காலகட்டம் நிறைய விருச்சக ராசி விருச்சக ராசியினுடைய அந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு எல்லாம் பார்த்தோம்னா குழந்தை பாகியம் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல நிறைய வருத்தத்தை கொடுத்துருந்துச்சு ஏன்னா குரு வந்து எட்டுல மறைஞ்சு போயிட்டாரு அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல சனி பிள்ளைகளால நிறைய தலைவலி நிறைய மன உளைச்சல் பிள்ளையுடைய எதிர்காலம் பற்றிய கவலை பிள்ளைகளுக்கு இன்னும் ஒரு சுப விசேஷம் நடக்கலையே அப்படிங்கிற ஒரு கவலை இதெல்லாம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு வந்துச்சு இப்போ அக்டோபர் பதினெட்டுக்கு மேல எல்லாம் சரியாக போகுது பிள்ளைகளால ஏற்பட்ட மன உளைச்சல் சரியாயிடும் பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துடும் பிள்ளைகளுக்கு சுப விஷயம் ஏதாச்சும் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அது அக்டோபருக்கு மேலே நீங்கள் ட்ரை பண்ணுங்க அக்டோபர் பதினெட்டுக்கு மேலே நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா அதில் சுப செய்தி தாராளமாக கிடைச்சிடும் அடுத்தது நம்ம மெயினாக பார்க்குறது பிள்ளைகள் சொல் பேச்சை கேட்காம இருந்திருப்பாங்க கடந்த காலகட்டங்களில் இப்போ வந்து பிள்ளைகள் உங்களுடைய சொல் பேச்சை கேட்பாங்க பிள்ளைகளோட ஏற்பட்ட கருத்து போராட்டம் பிரச்சனை குழப்பம் அதெல்லாம் சரியாகும் பிள்ளைகள் இப்போ வந்து உங்க வழிக்கு வருவாங்க அதை நான் வந்து ஒரு சுபத்துவமா பாக்குறேன் அடுத்த பிள்ளைகளுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுவும் சரியாகும் உடல் ஆரோக்கியம் சார்ந்த சார்ந்தவர்கள் இருந்த தடுமாற்றமும் இப்போ நிவர்த்தி செய்யப்படும் அது நமக்கு பாசிட்டிவாக இருக்குது அடுத்து இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களில் கடந்த காலகட்டங்களில் ஏதாச்சும் மன வருத்தங்கள்லாம் ஏற்பட்டுருக்கலாம் அந்த பூர்வீக சொத்து சார்ந்தவர்கள் ஏதாச்சும் பிரச்சனை போயிட்டு இருக்குன்னா அது இப்போது சரியாயிடும் உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் கிடைச்சிடும் பூர்வீக சொத்து அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அடுத்தது நம்ம பார்க்குறது குலதெய்வத்துடைய அருள் குலதெய்வத்துடைய அந்த ஆசீர்வாதம் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள்லாம் அற்புதமா இருக்கு அல்ல இந்த நேரத்தில் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளலாம் அதுல ஒரு சுப செய்திகள்லாம் உண்டு ஏதாச்சும் ஒரு புதுசா ஒரு விஷயம் ட்ரை பண்ண போறீங்கன்னா உங்கள் குலதெய்வத்தை வழிபட்டு நீங்க செயல்படுறது ரொம்ப நல்லது அதன் பிறகு நம்ம பாக்குறது குழந்தை பாகியம் குழந்தை பாகியத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டங்களில் நிறைய பேருக்கு தடை தாமதங்கள் ஏற்பட்டிருக்கலாம் இப்போ குழந்தை பாகியத்தில் சுப செய்திகள் கிடைக்க போகுது ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்க ஒரு சுப செய்தி கிடைக்கலன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல செய்தி கிடைச்சிடும் குழந்தை பாகியம் சார்ந்த வகையில் இருந்த தடை தாமதம் விலகி சுப செய்திகள் கிடைச்சிடும் ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளோட மருத்துவருடைய ஆலோசனின் படி செயல்படும் போது சுப செய்தி விரைவில் கிடைக்கும் அதே மாதிரி இந்த நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள்லாம் கொஞ்சம் இந்த அலைச்சல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க வெளியிடங்களுக்கு அதிகமாக அளையறது பைக்ல அதே மாதிரி வந்து நான்கு சக்கர வாகனங்கள்ல அதிகமாக டிராவல் பண்றது அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது பிரெக்னன்சியா இருக்கிறவங்க கொஞ்சம் ஹெல்த்ல கேர் எடுத்துக்கோங்க டயத்துக்கு சாப்பிடுங்க டயத்துக்கு தூங்குங்க மனதை கொஞ்சம் அமைதிப்படுத்தி செயல்படுத்துங்க ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நிறைய பேருக்கு வந்து மன அமைதி கெடுற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏன்னா நான்காம் இடத்துல ராகு மன அமைதி கெடுப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு அதனால வந்து உங்களுடைய மன ஆரோக்கியம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் உங்களுடைய உணவு முறை நீங்க சாப்பிடுற அந்த ஃபுட்டு அதுல எல்லாம் கொஞ்சம் போக்கஸ்டா இருக்கணும் மற்றபடி பெருசா அது நெகட்டிவா இல்ல இப்ப சுப செய்திகள் உண்டு குழந்தை பாக்கிறதுலாம் நல்ல செய்திகள் கிடைக்கும் பிரெக்னன்சியா இருக்கிறவங்களுக்கு நல்லபடியா அந்த குழந்தை பிறத்தல் அதெல்லாம் உங்களுக்கு வந்து பாசிட்டிவா இருக்கு அதான் அந்த ஃபுட்டு உங்களுடைய ஹெல்த் இதில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க இன்னும் ஒரு ஹைப்பர் பாசிட்டிவா அது மாறிடும் அடுத்தது நம்ம பாக்குறது மாணவர்கள் மாணவர்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி ஜென்மஸ்தானம் தெளிவடையில குரு பார்வை உச்ச குரு பார்வை இடம் வலிமை அடையுது அதே மாதிரி வலிமையடையுது இடத்துல குருவுடைய ஒன்பதாம் பார்வை ஐந்தாம் இடத்துல மிக முக்கியமான இடங்கள்லாம் அடையுது திரிகோண ஸ்தானங்கள் அடையுது ஆனால் கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல எந்த பிரச்சனையும் இந்த காலகட்டங்கள்ல இருக்காது அக்டோபர் பதினெட்டுக்கு மேல டோட்டலா இந்த அக்டோபர் பதினெட்டுக்கு பிறகு கல்வி சார்ந்த வகையில் இருந்த தடுமாற்றம் பிரச்சனைலாம் எல்லாம் டோட்டலா சரியாயிடும் படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும் உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு வந்து மைண்ட் நல்லா ஃப்ரெஷ் ஆயிடும் மைண்ட்ல இருந்த அந்த குழப்பம் அந்த மன உளைச்சல் அதெல்லாம் சரியாயிடும் தெளிவு கிடைச்சிடும் கல்வி சார்ந்த வகையில் ஒரு ஒரு உச்சநிலை அடையிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு நான்காம் இடத்துல ராகு இருக்கிறதுனால உங்களை அப்படியே கொஞ்சம் ஸ்லோ பண்ணுவார் எல்லாத்துலயும் வந்து உங்களை அப்படியே கொஞ்சம் டவுன் பண்ணிக்கிட்டே இருப்பாரு மனசு வந்து படிக்கிறதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காது நிறைய டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டே இருக்கும் இதுதான் நாளில் இருக்கிற ராகு பண்ணுவாரு த டைமிங்ல ஹெல்த் உடைய கவனச்சிதறல் இதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா போதும் உங்களை எப்போதும் ஆக்டிவாகவே வச்சுக்கோங்க அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா போதும் கல்வியில் ஒரு அற்புதமான வளர்ச்சி உங்களுடைய பெயர் புகழ் அதெல்லாம் உங்களுடைய கல்வியில் உயர ஆரம்பிக்கும் அதெல்லாம் உங்களுக்கு நான் பாசிட்டிவாக பார்க்குறேன் அடுத்தது உடல் ஆரோக்கியம் ஹெல்த்னு நம்ம வரும்போது இந்த நேரத்தில் நான்காம் இடத்துல ராகு ஃபோர்த் ஹவுஸ்ல இருக்கிற ராகு மட்டும் என்ன பண்ணுவாருன்னா மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்தில் ஒரு மாதிரி லைட்டா ஆட்டி பார்ப்பாரு லைட்டா கொஞ்சம் அசைச்சு பார்ப்பாரு இல்லை ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க மற்றபடி ஜென்மஸ்தானம்லாம் கொஞ்சம் பவர்ஃபுல்லா இருக்கு ஜென்மத்தில் குருவுடைய பார்வை ஐந்தாம் இடத்துல குருவுடைய பார்வை சிந்தனை தெளிவா இருக்கு நல்லா ஆக்டிவா இருக்கீங்க ஸோ அதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு ஆனால் உடல் ஆரோக்கியத்துல அந்த வண்டி வாகனத்துல டிராவல் பண்றது அதிகமான அலைச்சல் இருக்கிறது மைண்ட்ல ஏதாச்சும் யோசிச்சு உங்க மனசை வருத்திக்கிறது அப்படிங்கிறது ஸோ மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க மற்றபடி உடல் ஆரோக்கிய ரீதியாக பெரிய அளவிலான தடுமாற்றங்கள் இல்லை இதயம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஏன்னா நான்காம் இடத்துல ராகு அதே மாதிரி இந்த நேரத்தில் உடைய வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம் உடைய மார்பக பகுதிகள் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இதில் ஏதாச்சும் பெயின் ஏதாச்சும் பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு செரிமான கோளாறு அப்படிங்கிற பிரச்சனை ஒரு சிலருக்கு வரலாம் ஸோ அதுலேயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது மற்றபடி இந்த நேரத்தில் முதுகு வழியெல்லாம் யாருக்காச்சும் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாயிடும் உடல் ஆரோக்கிய ரீதியாக மேன்மை உண்டு ஆனா நான் சொன்ன பாயிண்ட்ல மட்டும் கொஞ்சம் கவனம் இருந்துக்கோங்க கவனமா இருந்துக்கோங்க இதுல மட்டும் நீங்க கொஞ்சம் கேர் எடுத்துட்டா போதும் மற்றபடி பெருசா அது நெகட்டிவா இல்ல அடுத்தது குரு பாகியஸ்தானத்துல அமர்றதுனால தந்தையால ஆதாயம் உண்டு தந்தை வழி உறவுகளால ஆதாயம் உண்டு தந்தையரோட ஏற்பட்ட அந்த பிரச்சனை வாக்குவாதம் குழப்பம் எல்லாம் சரியாகும் கடந்த காலகட்டங்களில் தந்தையாரோட சண்டை போட்டு பேசாம இருக்கிறவங்க இப்போ தந்தையார் கூட பேச ஆரம்பிப்பாங்க தந்தையாருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் இப்ப சரியாகும் தந்தையாரோட டெபினட்டா ஒரு ஆதாயம் தந்தை வழி உறவுகளால ஆதாயம் தந்தையாருடைய பரிபூர்ணமான ஒத்துழைப்பு உங்களுக்கு கூடுதலாவே கிடைக்கும் இருக்கும் ஸோ இதெல்லாம் நான் சுபத்துவமாக பார்க்குறேன் அடுத்த முயற்சி ஸ்தானம் ஆக்டிவாக இருக்குது இளைய சகோதரத்துவத்தோட ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாகும் இளைய சகோதரத்துவத்துக்கு சுப விசேஷம் சுப மாற்றங்கள்லாம் நடக்கும் அதே மாதிரி வந்து நம்ம பார்க்குறது இளைய சகோதரத்துவத்துடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும் அதே மாதிரி முயற்சி ஸ்தானம் வலிமை அடையுது இப்போ நீங்கள் புதுசாக என்ன ட்ரை பண்ணாலும் கிளிக் ஆகிடும் பாசிட்டிவ் அப்ரோச்சோட நீ எதை ட்ரை பண்ணாலும் அது இப்போ கிளிக் ஆகிடும் முயற்சி ஸ்தானம் ஆக்டிவாக இருக்குது அதில் புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுத்துரும் ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நான் பாசிட்டிவாக பார்க்குறேன் எனவே இந்த குரு அதிசார பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து நல்ல நல்ல விஷயங்கள் மாற்றங்கள் உண்டு நான் ஒரே ஒரு விஷயம் மைனஸா பாக்குறது உங்களுடைய மட்டும் அதே மாதிரி திருமண வாழ்க்கை திருமண முயற்சி இதுல கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கு இதை மட்டும் நீங்க கொஞ்சம் லைட்டா மேனேஜ் பண்ணிட்டீங்கன்னா போதும் மற்ற விஷயம் சுபத்துவம் ஒரு நல்ல வளர்ச்சி நல்ல மாற்றத்தை நோக்கி தான் இருக்கு வாழ்த்துக்கள் இப்போ நீங்க இதுவரைக்கும் பார்த்த அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது ஒரு கோச்சார பலன்கள் தான் இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புக்தி அந்திரம் பிளஸ் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த பிளானட்டரி போர்ஷன் இதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுக்குள்ள சந்திக்கும் எனவே நூறு சதவீதமான பிடிக்ஷன் எடுக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு பண்றது நல்லது உங்களுக்கு இப்போ என்ன தசா புக்தி நடந்துட்டு இருக்கு அது யோக தசையா அவயோக தசையா யோக தசையா இருந்துச்சுன்னா இந்த ஏழரை சனி பிளஸ் வந்து இந்த நெகட்டிவான பண்ணக்கூடிய கோச்சார கோச்சாரகனுடைய பாதிப்பு உங்களுக்கு பெரிய அளவுல இருக்காது அதுவே அவயோக தசையா இருந்துச்சுன்னா அந்த கோச்சாரத்தில் சொல்லப்பட்டிருக்க அந்த நெகட்டிவான இன்ஃபுளுயன்ஸ் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் ஸோ இதுதான் பாயிண்ட் அதாவது உங்களுக்கு நடக்கிறது யோக தசையா அவயோக தசையா இந்த கோச்சாரம் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இம்பாக்ட பண்ணும் அப்படிங்கிறத உடைய தசா புக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜாதகத்தில் சனி எந்த இடத்துல போஷன் ஆயிருக்காரு பிளஸ் வந்து மற்ற கிரகங்களில் எந்தெந்த இடங்களில் போஷன் ஆயிருக்கு அதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாள் உள்ள சந்திக்கும் எனவே உங்க ஜனனகால ஜாதகத்தை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு இன்னும் கொஞ்சம் அதிகமான புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும் எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி ரீட் பண்ணிட்டு கோச்சார தனியை எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணுங்க அது இன்னும் உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு மனநிலையை கொடுக்கும் மேலும் நம்முடைய சேனல் இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு லக்னம் ஒரு ஒரு ராசி ஒரு ஒரு நட்சத்திரம் இது எல்லாத்துக்கும் ஜென்ரல் பிரிக்ஷன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்ல வாழ்க்கை பலனை நம்ம டீடெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம் அந்த பதிவுலாம் நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க அதை பார்க்கும்போது உங்களுடைய உங்களை பற்றியே உங்களுடைய வாழ்க்கை பற்றியே ஒரு தெளிவு ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும் மேலும் நம்முடைய சேனல்ல கோச்சார பொது பலன்கள்லாம் டீடெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு வரோம் குரு பயிற்சி சனி

தி ஆன் என்ஜாய் வாழ்த்துக்கள் நன்றி